எலிகள் வாழும் ஒரு அமைதியான ஊரில் ஒரு நாள் பெரிய சண்டை வெடித்தது. யார் ஊர் தலைவன் என்று. எலிகள் ஒருவரை ஒருவர் தள்ளி தகராறு செய்து கொண்டிருந்தபோது வயதான பெரிய எலி ஒரு பெரிய சத்தம் போட்டது. அமைதியாயிருங்கள், நான் சொல்றேன் யார் தலைவன் தகுதியானவன் என்று. அத்தனை எலிகளும் உடனே அமைதியாகின. ஊர் தலைவர் என்றால் புத்திசாலியும் விவேகமும் வேண்டும். இப்போ ஒரு போட்டி வைப்பேன், அதில் வெற்றி பெறுபவன்தான் அடுத்த தலைவர். எல்லா எலிகளும் தலையாட்டின. தலைவராக விரும்பிய மூன்று எலிகள் முன்வந்தனர். சாம்பல் எலி, வெள்ளை எலி, கருப்பு எலி. பெரிய எலி சொன்னது, அந்த மலை உச்சியில் சிவப்பு கொடியை முதலில் நட வேண்டும், அவர்தான் தலைவர். மலைக்கு போவதற்கு முன் இந்த ஆற்றை கடக்கணும். இரண்டு மணி நேரம்தான் உங்களுக்கு. மூன்று எலிகளுக்கும் சிவப்பு கொடிகள் கொடுக்கப்பட்டன. வெள்ளை எலி தைரியமாக ஆற்றில் குதித்து நீந்தத் தொடங்கியது. ஆனால் தண்ணீர் அதிகமாயிருந்ததால் நீந்த முடியாமல் சுழலில் சிக்கி அடித்து சென்றது. சாம்பல் எலி வேறு விதமாக யோசித்தது. ஆற்றில் எங்கு ஆழம் குறைவு என்று தேடத் தொடங்கியது. ஆனால் தேடிக்கொண்டே இருந்ததால் நேரம் வீணானது. இப்போது எல்லாருடைய பார்வையும் கருப்பு எலியிடம். அவன் இரண்டு நிமிடம் அமைதியாக யோசித்தான். பிறகு வலுவான சில குச்சிகளை தேடிக்கொண்டு வந்து அவற்றை ஒன்றாக கட்டி படகாக கட்டி தயாராக்கினான். சிவப்பு கொடியை மடக்கி படகின் முனையில் கட்டி ஒரு சிறிய கொம்பை துடுப்பாக எடுத்துக்கொண்டான். படகை ஆற்றில் இறக்கி அதன் மேல் அமர்ந்து தண்ணீரைத் தள்ளிக்கொண்டு எளிதாக கரையை கடந்தான். அக்கரைக்கு சென்றவுடன் மலைமேல் வேகமாக ஏறி உச்சியில் சென்று சிவப்பு கொடியை நட்டான். மற்ற எலிகள் ஆச்சரியத்தோடு பார்த்தனர். அப்போது பெரிய எலி சிரித்துக்கொண்டு கேட்டது, இப்போ சொல்லுங்கள், இந்த ஊருக்கான தலைவர் யார்? எல்லா எலிகளும் ஒரே குரலில், கருப்பு எலிதான், அவன்தான் எங்களுடைய தலைவன். கருப்பு எலி புத்திசாலித்தனத்தாலும் விவேகத்தாலும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மலையின் உச்சியிலிருந்து கருப்பு எலி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு மலை ஏறினேன், அதற்காவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்றது.